மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம், கொட்டு வைத்த வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தில் முத்தம் கொடுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பாட்டெல்லாம் ஜோராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நான் ஹாப்பியாக இருந்தாலே பாட்டு பாட ஆரம்பிச்சிருவேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ பள்ளி நுழைவாயில் திறப்பு விழா. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திறப்பு விழா அப்படின்னது சாதாரண திறப்பு விழான்னு நினைக்காதீங்க. இது வந்து முன்னாள் மாணவ மாணவிகள் நடத்தக்கூடிய திறப்பு விழா. நாம் படித்த பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி 2000 to 2004 கல்வியாண்டில் படித்த மாணவர்கள் வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்காக வந்து ஒரு குரூப் ஆரம்பித்து அந்த குரூப் மூலிமா அந்த ஆண்டில் படித்த மாணவ மாணவிகளை ஒன்று கூட்டி நாம் படித்த பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்து கட்டப்பட்டது தான் இந்த நுழைவாயில். இந்த நுழைவாயில் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா முன்னாள் ஆசிரியர்களும் இன்னாள் ஆசிரியர்களும் ரொம்பவுமே உதவியாக இருந்திருக்காங்க. இந்த வீடியோ மூலிமா பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு போனதுமே பார்த்திங்கன்னா டீச்சரை பார்க்கணுன்னு சொல்லி தான் குடு குடு குடுன்னு ஓடி போனோம். நாங்கள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா மங்களம் டீச்சர், சாந்தி டீச்சர் எங்களுக்கு வந்து ஆசிரியராக இருந்தாங்க. மங்களம் டீச்சரை வந்து எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். இந்த வீடியோ மூலிமா மங்களம் டீச்சருக்கு நான் லவ் you சொல்லிக்கிறேன். Love you Mangalam teacher. இந்த நிகழ்ச்சியுடைய முதல் நிகழ்வே பார்த்திங்கன்னா குத்து விளக்கு ஏற்றுறது தான். குத்து விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் வந்து விழாவை ஆரம்பித்தாச்சு. முதல்ல Lavanya teacher, Mangalam teacher, Shanthi teacher இவங்க எல்லாருமே குத்து விளக்கு ஏற்றி நிகழ்ச்சி வந்து ஆரம்பித்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் முன்னாள் மாணவிகளான நாங்களும் வந்து குத்து விளக்கு ஏற்றுற மாதிரி நிறைய வந்து ஃபோட்டோஸ், குரூப் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ரொம்பவுமே ஜாலியாக இருந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்னுடைய வாய்ஸை கட் பண்ணிக்கிறேன். என் வாய்ஸை கேட்டு கேட்டு போர் அடிச்சிடும். இதுக்கப்புறம் வீடியோவில் என்ன இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு கேட்கும்.
இல்லை, பற்ற வைக்கிறோம். அப்புறம் ஒரு கேண்டில் பிடிச்சி எல்லாரும் கையை இப்படி பிடிக்கிறோம்.
இல்லை, ஏற்றிட்டோம்.
அந்த
அப்படியே போஸ்ட் கொடுங்க இந்த பக்கம். ஆ.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்களேன், இந்த பக்கம் வாங்களேன். ஒரு 4 பேர் அப்படியே சரி வாங்கம்மா. இந்த பக்கம் வாங்க, இங்கே இல்லைங்க, அங்கே இல்லைங்க. போட்டோ மட்டும் தான், போஸ்ட் மட்டும் தான். அந்த பக்கம் 4 பேர் இல்லைங்க, இந்த பக்கம் 4 பேர்.
சரஸ்வதி நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் சார் செல்வராஜ் சார் அவர்களுக்கு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ரெடி, இங்க நேரா பாருங்க மேம், இங்க பாருங்க.
அங்க விளையாண்டுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாம் இங்க வந்து இருக்கையில் அமரணும்.
ஓகே.
நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல
நுழைவாயில் திறப்பு விழா ரிப்பன் வெட்டுதல். முன்னாள் ஆசிரியர்கள், இந்நாள் ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், மாணவ மாணவிகள், முன்னாள் மாணவ மாணவிகள்.
அள்ளி போடு சாமி, அள்ளி போடுங்கம்மா.
Ready, 1 2 3.
வர சொல்லுங்க, அங்கேயாங்க. அதெல்லாம் கட் பண்ணி வச்ச அப்புறம் தான்
அதை மறுபடியும் கட் பண்ண போறாங்க. கல்வெட்டு ஓபன் பண்றாங்க, வாங்க.
அங்க இன்னும் அது வேற இருக்கா?
நான் தனியா போய் வெட்டுறேன்.
இல்ல, அதான் காமிக்கிறேன்.
சார் கல்வெட்டு இருக்கு.
நுழைவாயில்
வாங்க மேடம். வரலையா டைமா?
அந்த பக்கம்
என்னது என்னது? அக்கா பூ.
நன்றி நன்றி.
சார் வாங்க சார். ஓகே சார். மேடம் அப்படியே பாருங்க.
பசங்க, மாணவ மாணவிகள், முன்னாள் ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த 7 லட்சம் மதிப்புள்ள இந்த நுழைவாயிலை இன்னைக்கு கட்டி கொடுத்துருக்காங்க ஸ்கூலுக்கு. ஏன்னா நான் படித்த காலத்துலலாம் எங்களுக்கு எந்த வித வசதியும் இருக்காது. கஷ்டப்பட்டு காலம் அது. இன்னைக்கு எங்களுடைய மாணவர்களும் படிக்கிறாங்க. இது அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் படிக்கிறாங்க. இது அந்த ஸ்கூலை மேம்படுத்துறதுக்கு இன்னைக்கு எங்களான 7 லட்ச ரூபா மதிப்புல அந்த நுழைவாயிலை எங்க கட்டி இங்கே ஓப்பன் பண்றோம். இது ஓப்பன் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னாள் ஆசிரியர்கள், எங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்கள் மாணவர்களை வச்சு மட்டும்தான் ஓப்பன் பண்றோம். வெளியிலேருந்து யாரையும் நான் கூப்பிடல. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க மூலியமா தான் இன்னைக்கு நாங்க ஒரு பொசிஷன்ல இருக்கோம். இன்னைக்கு எங்க பசங்க இங்கேயும் படிக்கிறாங்க. நாங்க அன்னைக்கு மாணவர்களா வந்தோம். இன்னைக்கு பெற்றோர்களா வந்து இது எங்க நாங்க படித்த ஸ்கூலை பாக்குறோம். அதே மாதிரி 2 வருடம் கழித்து நாங்க மாணவ மாணவிகள் எல்லாரும் இந்த நிகழ்வு நடத்துறோம். மற்றும் மட்டும் இல்லாம வர ஆசிரியர் மாணவர்கள் எல்லாத்துக்கும் நினைவு பரிசா ஒரு மொமெண்டோவும் அவங்கள கௌரவிக்கும் விதமாக நாங்கள் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெறுது. நடைபெற்று இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. இதோட நிற்காது. நாங்கள் மேற்கொண்டு வருகின்ற காலங்கள் எல்லாத்துக்கும் இங்க படிக்கிற பசங்க, நல்லா படிக்கிற பசங்க, நல்லா ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா, இல்லாத பசங்க எல்லாத்துக்கும் நாங்கள் உதவி செஞ்சு இந்த முன்னேற்றத்துக்கு ஏற்பாடுகளை நாங்கள் முன்வந்து எங்க செட்டு 2000 2004 பார்த்தா நாங்கள் இன்னும் கொண்டு வருவோம்னு நினைக்கிறோம். எங்களை பார்த்து இன்னும் வர இங்கே படித்த மாணவர்கள் அனைவரும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை அவங்க இங்க படித்த பள்ளிக்கு செஞ்சால் நல்லா இருக்கும். எங்க ஸ்கூல்லையும் நல்லா செய்யறதுக்குன்னா ரெடியா இருக்காங்க எங்களை பார்த்துட்டு. இந்த மாதிரி இந்த ஒரு நிகழ்வை நடத்துறதுக்கு எங்க உறுதுணையா இருந்த மாணவ மாணவர்கள், பெருமக்கள், ஆசிரியர் எல்லாத்துக்கும் நன்றி.
இப்பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். ஏன்னா உங்களுடைய சொத்து உங்களிடம் ஒப்படைக்கிறாங்க. இப்பள்ளியினுடைய இந்நாளை ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் வந்து இந்த நுழைவாயில் கேட்டினுடைய சாவியை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இல்ல, தற்பொழுது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. இப்பள்ளியினுடைய நுழைவாயில் கேட்டினுடைய சாவியை முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்து, இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இணைந்து பெற்றுக்கொண்டமைக்கு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வது, அதை வழங்கிய முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த நிகழ்வாக இந்நாள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. என்னுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு முன்னாள் மாணவி 2000 to 2004 பயின்ற மாணவி கே ரேவதி அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அறிவழகன் அறிவுமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கூச்சமா இருக்குது.
இப்பள்ளியில் 2000 to 2004 அனைத்து பாடங்கள் இயற்பியல், வேதியியல், கணிதம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய அனைத்து பாடங்களையும் மாணவர்களுக்கு கற்பித்து மாணவர்களுடைய கல்வி கண்ணை திறந்த திரு நாராயணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன் மோகன்ராஜ் அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ் என்றாலே அந்த காலகட்டத்தில் மறக்காத நீங்காத நினைவுடன் இருக்கக்கூடிய நமது பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியை மங்களம், அந்த பேரிலேயே மங்களம் உங்களுக்கு தெரியும். அவர்களோடு படிக்கின்ற மாணவர்களும் மங்களகரமாக இந்த வரைக்கும் இருக்காங்க. அவர்களுக்கு சாதனை கவனிக்குமாறு நம்முடைய ரத்னா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சாதனை பாருங்க, மங்களமாக இருக்கு பாருங்க, அதான் சூப்பர். அவருடைய எண்ணம் போல் கரெக்டா அமைதி பாருங்க. அடுத்தபடியாக இப்பள்ளியுடைய முன்னாள் ஆசிரியை சாந்தி, ஏன்னா அவங்க 6 to அந்த 10ஆம் வகுப்பு வகுப்புகளில் இருக்கின்ற மாணவ மாணவர்களை தன்னுடைய கட்டுக்கோப்புல வச்சுக்கிட்டு மிக அருமையான கற்றல் கற்பித்தல் செயல்முறையை போதித்து மாணவர் மனதில் நீங்காத இடம் பிடித்த சாந்தி ஆசிரியர் அவர்களுக்கு நீலாவதி நீலம்பாள் கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாத்தீங்களா, அந்த நீங்காத இடம் பிடித்திருந்தால் மட்டுமே ஆசிரியருடைய காலடியில் வணங்கி அந்த சால்வை அணிவிக்கக்கூடிய பாக்கியம் நீலம்பாள் அவர்களுக்கு கிடைத்துள்ளது. அடுத்த நிகழ்வாக இப்பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியை தாமரை செல்வி ஆசிரியை அவருடன் பணிபுரிந்தமை, அவருடன் நானும் பயணித்தேன். தாமரை செல்வி ஆசிரியர்கள் என்றாலே ஒரு அவரோட அன்பு பற்று பாசம் நிறைந்த ஒரு ஆசிரியை. ஸோ அந்த அளவில் மாணவர் மனதில் இடம் பிடித்த தாமரை செல்வி ஆசிரியை அவர்களுக்கு ரேகா ரேவதி பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பள்ளியினுடைய நுழைவாயிலை வந்து நல்லா மிளிருமாறு வண்ணங்கள் தீட்டப்பட்டு சில உருவங்கள் வரையப்பட்டு இன்னைக்கு மிடுக்கோட இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கலைத்துறையை சேர்ந்த நம்முடைய கணேசன் ஆசிரியர். கணேசன் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கணேசன் ஆசிரியர் அவர்களுக்கு செந்தில் முருகன் இல்ல முன்னாள் மாணவர் செந்தில்குமார் அவர்களை சால் அணிவித்து கௌரிக்குமார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து இந்த பள்ளியுடைய முதல் முதல்ல இங்கதான் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டது. கணித ஆசிரியராக மோகன்ராஜ் ஆசிரியர். கணிதம் என்றாலே இன்றைக்கு ஆரம்பூர் பள்ளியிலும் ஆகட்டும் நம்முடைய காட்டுக்கோட்டை பள்ளியிலும் ஆகட்டும் ஒரு ஈடு இணையற்ற ஒரு ஆசிரியராக விளங்கக்கூடியவர். அவர்களுக்கு நாலு பேர் சென்டம். அந்த பெருமை எல்லாம் மோகன்ராஜ் ஆசிரியர்களுக்கு தான் சேரும். இன்றைய அளவில் அவருடைய கற்றல் கற்பித்தல் பணி தொய்வில்லாம மிக மிடுக்கோடு மிக சீரும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா ஆரம்பூர் பள்ளியில சென்டம் எடுக்கக்கூடியது காரணம் மோகன்ராஜ் சார் தான். அந்த அளவுக்கு கணிதத்தில் ரொம்ப புலமை பெற்றவர். அவர்களுக்கு முன்னாள் மாணவர் குமரேசன் அவர்களை சால் அணிவித்து கௌரிக்குமார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயத்துறை சேர்ந்த கணேசன் ஆசிரியர் கணிதத்தில் வல்லுநர். நானும் அவரும் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு இரண்டு நிலைகளில் ஒன்றாக பயின்று அவர் எனக்கு முன்னாடி ஆசிரியர் பணிக்கு வந்து விட்டார். அதனால் காரணம் என்ன அப்படின்னா என்னை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்கக்கூடியவர். அந்த வகையில கணேசன் ஆசிரியருக்கு சங்கீதா மற்றும் முசா அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சால்வை அறிவிக்கிறாங்கனாவே அந்த மாணவர்கள் மத்தியில ஏதோ ஒரு புதுமையை புகுத்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா சால்வை அணிவிக்க மாட்டாங்க, வந்த உடனே ரெண்டு பேச்சு பேச சொல்லிட்டு அனுப்பி வெளியே அனுப்பிடுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே மாணவர்கள் மத்தியில ஏதோ ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அவங்களோட பயணம் செய்யும் போது அன்பு அரவணைப்போடு இருந்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்த அளவுக்கு ஒரு மேடையை ஏற்படுத்தி அந்த மேடையில் சாலை அணிவித்து அவர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வுல இந்த மாணவ மாணவிகள் இருக்காங்கன்னா உண்மையாலுமே அந்த மாணவ மாணவிகள் ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடியவர்கள் தான். அடுத்தது காட்டுராஜா சார். அவருக்கு காட்டுராஜா சார்னு பேரு, ஆனா காட்டுக்கோட்டைக்கே ராஜா இருந்தவர். காட்டுராஜா சார் தான் பேரு, ஆனா காட்டுக்கோட்டைக்கே ராஜா இருந்து அது மிக சிறப்பான முறையில பாடத்தை நடத்தி ஏன்னா அவரோடு நான் பயணம் செய்தேன். உண்மையை கூட ஏன்னா முதல் முதல்ல அப்பாயின்மெண்ட் இங்கே தான் இருக்கு. காட்டுராஜ் சாருக்கு காட்டுக்கோட்டையில் அப்பாயின்மெண்ட், அப்ப ராஜா வந்ததால காட்டுக்கோட்டைக்கு அப்பாயின்மெண்ட். அவர்களுக்கு சங்கீத அவர்களை பொன்னாடை வைத்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இப்பள்ளியினுடைய பிள்ளர், இந்த பள்ளியினுடைய பிள்ளர் ஒரு 20 ஆண்டுகள் மேலாக இருக்கும். எனக்கு தெரிந்தவர்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே பணி செய்து இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்துக்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய நமது பள்ளியினுடைய இந்த பள்ளியினுடைய வரலாற்று ஆசிரியர் சத்யன் அவர்களை அன்போடு மேடை கலைத்து அவர்களுக்கு காளி உண்டாம் மாணவன் காளிமுத்து அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பள்ளியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு அப்படின்னா சத்யன் சாருக்கு இருக்கிறதுனால இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. மிக அந்த சூப்பரான நிகழ்வு. ஏன்னா இந்த நிகழ்வுக்கு காரணமே அவர் தான். ஏன்னா அடிக்கடி மாணவர் மாணவிகள் ஏன்னா தொடர்பு கொண்டு பேசி சத்யன் சார் பாருப்பா, அவரை கைட் பண்ணுங்க, அவர் கட்டாயம் அதை லீட் பண்ணி கொண்டு போவாரு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், அடுத்தபடியாக இன்னாள் ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கக்கூடிய நிகழ்வு. அதுல முதல் இடம் தமிழ்துறை. தமிழ்துறை இன்றைக்கு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து தமிழில் அதிக மதிப்பெண் பெற்று ஒரு சாதனை படைக்கிறார்கள் என்றால் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் நம்முடைய தாவரங்கி ஆசிரியர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye.